ஸோ பிக் பாஸ் வீட்டில் மலர்ந்த புதிய காதல் அப்படின்ற லிஸ்ட்ல பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ராணவே ஒரு லவ் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்த போறேன்ற மாதிரி பல உண்மைகளை போட்டு வடிக்கிறார். என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் பெண்கள் இப்போ வந்து ஆண்கள் வீட்டு சைடு வந்துட்டாங்களே, அதுல இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதுல யார் யார் எங்க போடலாம், யார் யார் எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டா விஷால் வந்து அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, அதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலான்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் டிஸ்கஷன்ல இருந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் ஆயிருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ராணாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? அவர் நீங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணிட்டே இருக்கலாம். போன வாரமே பவித்ரா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தார், லவ் ஸ்ட்ராட்டஜி லவ் ஸ்ட்ராட்டஜியாவே சுத்திட்டு இருந்தார்ல. அது கேம் பிளே இல்ல, அது ஸ்கூல் டாஸ்க் இல்ல, அது ஒரிஜினல் ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ எனக்கு லவ் பண்ணணும், இந்த இடத்துல வந்து லவ் பண்ணணும், அதை பவித்ரா கூட லவ் ஓகே ஆயிரணும், ஓகே ஆயிட்டு நான் ஃபினாலே வரையும் டிராவல் ஆகிற வரையும் அந்த லவ் இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபினாலே முடிச்சோன்னே அக்கா எப்படி இருக்கீங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்த அதை ஓப்பனாகவும் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றதுதான் தகவல். எதுக்கு இப்படி பண்ணோம்? இப்பதாங்க எனக்கு புரியுது. ஜாக்லின் நேற்று வீக்கெண்ட் எபிசோட்ல சொன்னது எனக்கு இப்பதான் புரியுது. நான் ஃபினாலே வரைக்கும் பிளான் பண்ணிட்டு வந்தேன்ட்டு, ஓ அதுதான் இந்த பிளானா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது எல்லாமே தெரியுது. பவித்ரா மேல ஒரு பக்கம் ராணவ் இன்ட்ரெஸ்டா இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா ராணவ் நீ உண்மையா லவ் பண்றேன்ற மாதிரி பண்ணி அந்த ஒரு பொண்ணை ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு ராணவ். இது வந்து நல்ல கேம் பிளே இல்ல, it was totally ugly game அப்படின்றதான் எனக்கு தோணுது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அப்படி தோணுது. ஏன்னா நீங்க கேட்பீங்க, இதுக்கு முன்னாடி பல சீசன்ல பல பேர் அதை பண்ணாங்க, இவர் பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பட் இன்னொரு சைட்ல அது ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றது, ஸோ ஒரு கண்டென்ட் பண்ணி அவங்கள அவுட் பண்ண வேணாமேன்றதான் பாக்குறேன். அது எந்த ரீதியில போய் போகுது தெரிய போகுதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே அப்படியே சிரிச்ச முகத்தோட அப்படியே புன்னகையோட பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க தர்ஷிகா ஜாக்லின் கிட்ட. ஜாக் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லிட்டா ஜாக் அப்படின்ன மாதிரி. என்னம்மா அப்படின்னு, எனக்கு ஸ்கூல் டாஸ்க் முடிஞ்சதுல இருந்து எனக்கு ஃபீல் வந்துருச்சு ஜாக், உள்ள பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குது ஜாக் அப்படின்னு. என்னது பட்டாம்பூச்சா, யார் அது அப்படின்னும் போது வேற யாரும் இல்ல விஷால் மேலதான் அப்படின்னு. ஓ அதுதான் போன வாரம் வீக்கெண்ட்ல விஷால் நீ தப்பு பண்ணிருக்க மாட்டா விஷால், அப்பயே நீங்க விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணும்போதே நினைச்சேன் இப்பதான் புரியுது, கரெக்டா பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி. குறிப்பா வந்து அவன் கூட இருந்த மொமெண்ட், அவன் கூட பேசின மொமெண்ட், குறிப்பா அந்த டான்ஸ் அந்த மொமெண்ட்லாம் இருக்குல்ல, வேற லெவல் இருக்குடி, வேற லெவல் ஃபீல் இருக்கு. ஏதோ அது புதுமையான ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்துட்டு இருந்தேன், எப்படி இப்படி பார்த்துட்டு இருந்த தர்ஷிகா இப்போ இது ஒரு புது ஃபீலிங் வந்தவொடனே அது ஜாலியா லவ் பண்றேன், ரசிக்கிறேன், எனக்கு அவ்வளோ என்ஜாயபிளா அவ்வளோ ரசிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணி பேசுறாங்க. என்ன மூணு படம் மாதிரி பாட்டெல்லாம் ஓடுதா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் பேசிட்டு இருக்கீங்க. ஜாக்லின் கூட உட்காந்து என்ன பண்றீங்கன்னு தெரியுதா தெரியுதா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. But I am very happy, ரொம்ப ஜாலியா இருக்கு இந்த ஒரு ஃபீலிங்ஸ். 21 வருஷமா இப்படி இருந்ததை விட இப்ப சூப்பரா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையான ஃபீலிங்கா இல்ல கண்டென்ட் ஃபீலிங்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நைட்டு இது ஒரு டிஸ்கஷன் முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க விஷால் இருக்காரோ அங்கேயே தர்ஷிகா போறாங்க. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு உட்காந்து பேசுறாங்க, விஷால் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் விஷால் மற்றும் தர்ஷிகாவை நீங்க ஒன்னாவே டைம் ஸ்பெண்ட் பார்க்கலாம். ஏன்னா அது உண்மையான லவ்வா பொய்யான லவ்வான்னு தெரியல. ஆனா காதல் உருவாகிருச்சு தர்ஷிகாக்கு. அதை வேற சொல்றாங்க, அவன்கிட்ட போய் சொன்னா அவன் என்ன எப்படி பார்ப்பான், அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பானா மாட்டானான்னு கூட தெரியல, ஆனா எனக்கு ஃபீலிங் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. சரி பார்க்கலாம், காதல் மலருதா இல்ல முறியுதா அப்படின்றத பார்ப்போம். இது ஒரு பக்கம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் அணி வந்து அவங்களோட பெட்ரூம்ல ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. சரி என்னென்ன ஸ்ட்ராட்டஜி என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது எடுத்தோடனே தண்ணீருக்குலாம் ரூல் இல்ல பவித்ரா. ஏம்மா ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, எதனா பண்ணுவீங்கன்னு கொடுத்தா தண்ணிக்கு ரூல் இல்லைன்றீங்க எடுத்த உடனே. ஏமா பவித்ரா வேற எங்கன்னா போய் உட்காந்துருமா கம்முனு அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, குக்கிங்ல ஒரு 3 பேரை போடுறோங்க. அந்த குக்கிங் டீம் பயங்கரமான டீமா இருக்கும். என்னன்னா சமையல் தெரியாத டீமா போடுவோம் அப்படின்ற மாதிரி. அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ஜாக்லின் இல்ல ஒரு நபர் சமைக்க தெரிஞ்ச நபர் 2 பேர் அப்படி போடலாம், முத்துக்குமார போடலான்ற மாதிரி ஜாக்லின் விடா புடியா இருக்க. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், முத்து எதுக்கு, அவனுக்கு எல்லாமே தெரியும், அப்பெல்லாம் பண்ணாதீங்க. சோ நமக்கு தெரியாதவங்கள போட்டாங்களே, நம்மளும் அவங்களுக்கு குக்கிங்கே தெரியாத 3 பேரை போட்டு விடுவோம், அதை வச்சு சம்பவத்தை செய்வோம், அப்பதான் ஃபன்னா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி 3 பேரை செலக்ட் பண்றாங்க. யார் யாருன்னா சத்யா கிச்சன் பக்கம் வர்றது இல்லை, அருண் இல்ல ஜெஃப்ரி சமைக்க தெரியாது, ராணவ் சமைக்க தெரியாது. இந்த 3 பேரும் அங்க கிச்சன் பக்கத்துல போட்டுக்கிட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க விட்டு செய்ய விடுவோம். நம்மள பண்ணாங்கல்ல, அது ஒரு வாரம் நல்லா இருக்குதான்னு பார்ப்போம், நல்லா இருந்தா கண்டினியூ பண்ணுவோம், இல்லைன்னா விட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. அது சாச்சனா சொன்ன ஐடியாவும் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிச்சன் இன்சார்ஜுக்கு ஒரு 3 பேர் அசைன் பண்ணலாம். டீ காஃபி போறதுக்கு ஒரு இன்சார்ஜும், மிச்ச 2 கிச்சனுக்கும் அந்த என்னது வெஷல் வாஷிங்கு, அதுக்கப்புறம் சமைக்க வரதுக்கு ஒரு 2 இன்சார்ஜும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோல் அசைன் பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா டீ காஃபிக்கு வந்து சௌந்தர்யாகவும், மிச்ச 2த்துக்கு வர்ஷினி மற்றும் பவித்ரா, இவங்க 2 வர்ஷினி சாச்சனா மற்றும் வர்ஷினின்னு நினைக்கிறேன், இவங்க 2 பேரும் ஒரு இன்சார்ஜ். அதுக்கப்புறம் ஸ்டோர் ரூமோட இன்சார்ஜ் வந்து பவித்ரா இன்சார்ஜ் எடுத்துட்டு பெண்கள் தான் பெண்கள் நம் கண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் கொடுக்கலான்ற மாதிரி பவித்ரா ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதை தவிர்த்து வாட்டர் இன்சார்ஜாக ஆண்கள் தரப்புல இருந்து அருண்குமாரை செலக்ட் பண்ணி டாஸ்கை வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றாங்க. இது பெண்கள் அடி அந்த ஆண்களோட ரூல் புக்கை பேஸ் பண்ணி தான் டிசைன் பண்றாங்க. புதுசா ரூல் புக்லாம் போடல, அது மேபி அப்கிரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த பேசிஸ்ல தான் இது ஒரு பக்கம். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்ல எல்லாமே வர்றதுக்கு லைன்ல தான் வந்து நிக்கணும், இதுதான் பண்ணணுன்ற ஒரு ரூலும் போட்டுறாங்க. பிளேட் கழுவுறதுக்கு போகும்போது நம்மளா ஒருத்தரை செலக்ட் பண்ணிப்போம், எல்லாரும் வாட்ச் பண்ணிருங்க, நம்மளா ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்து முடிச்சு விட்டுறலாம், அந்த டாஸ்க் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஸ்வாப்பிங் வந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் வெளியே போயிட்டு இருக்கு. அந்த பெண்கள் அணியில பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து ஸ்வாப்பிங்ல யாரை போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அதுல என்ன பண்ணிட்டாங்க, சோ தர்ஷிகா விஷால் போய் பார்க்கலாம், அங்க இருந்தா விஷால் கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷால் ஒரு பக்கம் பிளான் போட்டாங்க தர்ஷிகா. அதுக்கு ரீசன்லாம் வந்து எனக்கு நான் அங்க போனா நான் தட்டி கேட்பேன், என்னோட உரிமைகளை கேட்பேன், எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, நான் டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் கேட்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இது ஒரு பக்கம் கேட்டு அடுத்து ஆனந்தி சொன்னாங்க, எனக்கு வந்து டிசிஷன் மேக்கிங்கும் நான் எதுல பேஸ் பண்ணி எடுப்பேன்னா பர்ஸ்பெக்டிவ் பேஸ் பண்ணி எடுப்பேன். பர்ஸ்பெக்டிவ் பேஸ் பண்ணி தான் எல்லா டிசிஷன் எடுக்கும். ஸோ அந்த கேட்டகரியில என்ன அங்க அமிச்சிங்கன்னா அவங்களோட பர்ஸ்பெக்டிவ் தெரிஞ்சுக்கும், என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்றாங்களா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா நம்மளுடைய கேம் பிளேக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஆனந்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க சௌந்தர்யா, ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுங்க, நாங்க வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்ல நீங்க ஓட்டிங் போடுங்கன்ற மாதிரி ஓட்டிங் போனா தர்ஷிகாக்கு ஜாக்லின் மற்றும் வர்ஷினி மட்டும் தர்ஷிகாவுக்கு தூக்குனாங்க. மிச்சம் எல்லாரும் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து ஆர்ஜி ஆனந்தியை ஆண்கள் பக்கம் அனுப்ப போறாங்க. இது நாளைக்கு அப்டேட் உங்களுக்கு ப்ரோமோல வரும் அப்படின்றதுதான் பாயிண்ட். ஆர்ஜி ஆனந்தி போயிட்டு என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே. என்னன்னா சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா விஷாலை பத்தி பேசுறாங்க. விஷால் வந்து தைரியமே இல்லாத நபர், அவன் முகத்துக்கு நேரா பேசுறதுக்கான தைரியம் கூட கிடையாது. ஆனா லெட்டர் மூலியமா ஏதோ ஒரு விஷயத்த பேசுறான், இதெல்லாம் பண்றான். எனக்கு விஷால ரொம்ப பிடிக்கும், அவன் பேசுற ஹியூமன் சென்ஸ், ஃபன் இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவன் இப்படி நான் அவங்க பேசினா மட்டும் ஃபன்னா எடுத்துக்கணும், நம்ம பேசினா மட்டும் ரியாக்ட் பண்ணுவாங்களா, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு ரொம்ப கடுப்பாகுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா உட்காந்து ஜெஃப்ரி கூட வெளியே பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து ராயன் வந்து ஒரு சில அட்வைசஸ் எல்லாம் கொடுத்துருக்கான். என்ன அட்வைஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா, நீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லும் போது அந்த கிரிட்டிசிசம் நீ அப்படியே ஓகே அப்படின்னு தலையாட்டுற, ஆனா உன்னால அந்த கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல சௌந்தர்யா அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. அதுல இருந்து நீ நகர்ந்து வா, அதை அக்செப்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வரதுக்கான முயற்சி பாரு, இல்லைன்னா உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு தப்பை புரிய வச்சுட்டு இருக்காரு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் மஞ்சரிக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது ரியா அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கா அந்த ஷோக்கு, ஆனா அவ ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. ஆனா வெளியே போனா இன்னும் கொஞ்ச நாள் மெச்சூரிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, போ போ புரிஞ்சுப்பா, அதுக்கேற்ற மாதிரி லைஃப் மாறும் அப்படின்ற மாதிரி மஞ்சரி ராணோ இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப முத்துக்குமார் சொல்றாரு, உன்னை இம்மெச்சூர் இம்மெச்சூர்னு சொன்னாங்கன்னா அதை தாண்டி வரணும்டா ராணோ, அதை தாண்டி வராம நீ அப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உன்னை எது ஆமான்னு சொல்றாங்களோ அது இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது உங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல டிஸ்கஷன் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ நாளையில இருந்து the real battle start ஆகுதா இல்ல அப்படியே சைலண்டா போகுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பெண்கள் போற போக்க பார்த்தா நான் எதிர்பார்த்தது இங்க எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தா இப்ப இங்க வந்துருச்சு. ஏன்னா அவங்க எல்லாமே மனிதாபிமான அடிப்படையில பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ என்னன்றதை பார்ப்போம். Bye guys.